வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த israel விவகாரம் இப்போ உச்சகட்டத்தை எட்டி இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம திண்டுக்கல் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் இதுக்கு என்னப்பா சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இதை பற்றியும் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் அந்த ஷோல முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். அமெரிக்கால israel உக்கு எதிராக ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அமெரிக்கால israel உக்கு எதிராக, ஓகேவா? ஏன்னா அமெரிக்காவும் israel உம் தான் மிக நெருங்கிய நட்பு நாடுகள். ஆனால் அங்கேயே பேர்பட்ட போராட்டம். இந்த போராட்டம் ஆரம்பிச்சது ஒழுங்காக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் திடீர்னு என்ன ஆயிடுச்சு, israel உக்கு என்ன நீங்க எதிராக போராட்டம் பண்றீங்க, நாங்க israel உக்கு ஆதரவாக போராட்டம் பண்றோம்னு சொல்லிட்டு அங்க திடீர்னு ஒரு கூட்டம் கிளம்புச்சுங்க. அவ்வளவுதான், ரெண்டு பக்கமும் இருந்து கற்களை மாறி மாறி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்தா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த israel உக்கு எதிரான நிலைப்பாட்டில் போராட்டம் பண்ணாங்களா, அதுல சில பேர் பர்தா போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த israel ஆதரவாளர்கள் சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்களே, அவங்க கட்டைகளை வச்சு அவங்க அடிக்க முற்படுறது, இன்னொரு பக்கம் அந்த பெண்மணிகள் அடிக்க முற்படுறதுன்னு கையில வச்சிருந்த தேசிய கொடிகள் இருக்கு பாருங்க, ரெண்டு தரப்பு கிட்ட இருந்தோம், ஒரு பக்கம் பாலஸ்தீன கொடி, இன்னொரு பக்கம் israel கொடி, இதை வச்சு அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அமெரிக்கால இது மிகப்பெரிய புயலை கிளப்பி விட்டுருச்சு. ஒரு பகுதியில மட்டும் சொல்ல, எங்கெங்கெல்லாம் உலகம் முழுக்கவே israel உக்கு எதிராக போராட்டங்கள் நடக்குதோ அங்க israel ஆதரவு போராட்டங்களும் நடக்க ஆரம்பிக்குது. ரெண்டு தரப்பு கடையில அது கைகலப்பா முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஃப்ரீ பாலஸ்டைன் அப்படின்ற முழக்கத்தை தான் இந்த பாலஸ்தீனுக்கு ஆதரவா போராடிக்கிட்டு இருக்காங்களே அவங்க முன்வைக்கிற முழக்கமா இருக்கு. இந்த ஃப்ரீ பாலஸ்டைன் அப்படின்ற ஹேஷ்டாக் இருக்குல்லங்க, அது இணையத்துல நீங்க எங்க திரும்பினாலும் பார்க்க முடியுது. இது ஆக்சுவலா பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் israel உக்கு எதிராகவும் மனநிலையில இருக்காங்களே அவங்களால பகிரப்படுற மிகப்பெரிய ஹேஷ்டாக் தான் ஃப்ரீ பாலஸ்டைன் அப்படின்றது. இதுல ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்க, அதிகமா ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்க ஒரு போட்டோவை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு போராட்ட களம், அதுல ஒரு நபர் ஒரு பதாகை கையில புடிச்சிட்டு இருக்காரு. அதுல படிச்சு பாருங்களேன், Israel, you took my land, destroyed my home, killed my innocent mother and baby sister, put the rest of us in open air prison, starve us all, but I am the terrorist அப்படின்னு கேட்குறாங்க. கீழே because I fought back, நீ எனக்கு எதிராக எல்லா கொடுமையும் பண்ணுவ, ஆனா எதிர்த்து கேட்டா, நான் எதிர்த்து சண்டை போட வந்தா என்ன பயங்கரவாதின்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாலஸ்தீனுக்கு ஆதரவா எதுக்காக பல பேரும் போராடுறாங்க, israel மேல தப்பு இல்லைன்னு எதுக்காக பல பேரும் போராடிட்டு இருக்காங்கன்னு. இதே பாலஸ்தீனுக்கு ஆதரவு நிலைப்பாடு தெரிவிச்சிட்டு இருக்க பல பேரும் ஷேர் பண்ணிட்டு இருக்க ஒரு இன்னொரு படம் தான் இதுங்க, ஒரு வரைபடம். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலஸ்தீன் எப்படி இருந்த நாடு அப்படியே அது israel நாடா மாறிக்கிட்டு இருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் டென் வரைக்கும் இந்த பாலஸ்தீனோட நிலப்பரப்பு எப்படி israel வசம் போயிருக்கு அப்படின்றத விளக்குற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சிருக்கிறதா பல பேரை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாலஸ்தீன ஆதரவு மனநிலையில இருக்கிறவங்க. முதல்ல நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலஸ்தீன் எப்படி இருந்துச்சாங்க, இவ்வளோ பெரிய நிலப்பரப்பு.
இதுக்கப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் யுனைடெட் நேஷன் இருக்குல்ல, இதோட பிளான் படி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக israel, இங்கே ஃபுல்லாக பாலஸ்தீன், ஒரு நாடு ரெண்டாக மாறி இருக்கிறது. அதுக்கப்புறமா நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த israel நிலப்பரப்பு இன்னும் அப்படியே பெரிதாகி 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 பாலஸ்தீனோட நிறைய நிலப்பகுதிகள் இஸ்ரேலுக்குள்ள வந்ததாகவும், ரெண்டாயிரத்தி பத்துல பாலஸ்தீன் இருந்த இடமே தெரியல, சின்ன சின்ன புள்ளிகளாக மட்டும்தான் தெரியுது, முழுக்க முழுக்க israel வசம் போயிடுச்சுன்ற மாதிரி தான் இந்த ஒரு வரைபடத்தை எடுத்து போட்டு பல பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வரைபடத்தை ஷேர் பண்றவங்க மனநிலை, பாலஸ்தீன் நிலம் எப்படி இருந்துச்சு, இழந்த நிலத்தை அந்த மக்கள் திரும்ப கேட்கறாங்க, israel கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, அப்புறம் எதுக்கு தொடர்ந்து எங்க மக்கள் மேல அவங்க குறி வச்சு தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்றாங்க பாலஸ்தீன் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கவங்க. இன்னொரு பக்கம் israel ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்னங்க நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஆரம்பிச்சு வரலாற்றை பாக்குறீங்க, அப்படி பார்க்காதீங்க, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் பாருங்க, அங்க இருந்தது யூத இனம் தான் செழிச்சு இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அது எங்களோட மண்ணு தான், நீங்க தான் உள்ள வந்தீங்க அரேபியர்கள், ஸோ நீங்க தாங்க வெளியே போகணும், அது எங்க மண்ணுன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் அவங்க தரப்பு நியாயங்களை முன் வச்சுட்டே இருக்கிறதுனால தான் இந்த கலைபுரம் இன்னும் பெருசா போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இந்த புகைப்படத்தை கடந்த ஒரு எட்டு வருஷமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படின்னா இந்த சிவில் வார் சார்ந்தும் ஒரு நாட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனை போர் வெடிக்குது அப்படின்னாலும், நான் இதுக்கு முன்னாடி இந்த சேட்டலைட் நியூஸ் சேனல்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா, டிவி சேனல்ஸ்ல, அப்பத்துலேருந்து இந்த படம் டெம்ப்ளேட்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது ஆக்சுவலா White Phosphorus அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளை பாஸ்பரஸ் ரசாயன குண்டுகள், கெமிக்கல் வெப்பன்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் சிவில் வாரா இருக்கட்டும், ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட வாரா இருக்கட்டும், அங்க பயன்படுத்தவே கூடாது. இது ஐநா விதி. அப்பேற்பட்ட விஷயம் பல முறை மீறப்பட்டிருக்கு. இந்த சிறிய உள்நாட்டு போரை நான் முன்னாடி கவர் பண்ணிட்டு இருந்தேன் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, அப்பவும் இதே White Phosphorus சார்ந்த குற்றச்சாட்டுகள் எழும்புச்சு. அதெல்லாம் அப்படியே கடந்து வந்தீங்கன்னாக்கா இந்த யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அப்ப கூட இந்த White Phosphorus ரசாயன குண்டுகளை பயன்படுத்துறாங்க அப்படின்னு இன்னொரு குற்றச்சாட்டு எழும்புச்சு. சரி, இதுக்கப்புறம் திரும்ப இந்த விஷயத்தை நான் பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன். இதோ இப்போ israel வர்சஸ் hamas விவகாரம் பெருசா இருக்குல்ல, திரும்ப பாஸ்பரஸ் சம்பந்தமான ஒரு விஷயம் பேச வேண்டியதா இருக்குங்க. இப்போ என்ன குற்றச்சாட்டு எழும்பியிருக்குன்னா, வடக்கு காசா பகுதி இருக்குல்ல, அங்க israel இராணுவத்தினர் இந்த White Phosphorus ரசாயன குண்டுகளை பயன்படுத்துறதா வீடியோவோடு குற்றச்சாட்டு இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒயிட் பாஸ்பரஸை பயன்படுத்துறது போர்க்குற்றமா கருதப்படுங்க, போர்க்குற்றம், வார் கிரைமா. அதையும் தாண்டி பயன்படுத்துறாங்க அப்படின்னா என்னங்க இது சொல்றது? இதுக்கு முன்னாடியே israel மேல இந்த குற்றச்சாட்டு விழுந்துச்சு வேற ஒரு விவகாரத்துல. அப்ப israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒத்துக்கிட்டாரு, ஆமா எங்களால என்ன பண்றது தெரியல, அதனால நாங்க ஒயிட் பாஸ்பரஸை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அப்படியே சுமூகமாக்கப்பட்டுச்சு. ஏன்னா உயிரிழப்புகள் பெருசா இப்ப இல்லைன்றதுனால அதை பெருசா கண்டுக்கல. ஆனா இப்ப காசால எவ்வளவு பேர் இறந்துட்டு இருக்காங்க கொத்து கொத்தான்னு கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற இந்த நேரத்துல israel மேல திரும்ப அந்த களங்கம் விழுந்திருக்கு, நீங்க ஒயிட் பாஸ்பரஸை பயன்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு. பாக்கலாங்க இது ஐநா எப்படி அப்ரோச் பண்ண போறாங்கன்னு. ஏன்னா ஐநால உறுப்பினராக இருக்கிற நாடுகள்ல பெரும்பாலான நாடுகள் பணபலம் செல்வாக்கு மிகுந்த வல்லரசு நாடுகள் israel பக்கம் நிக்குது. ஸோ இதுக்காக தான் சொல்றேன் ஐநா இந்த விஷயத்த ஃபியூச்சர்ல எப்படி பார்க்க போறான்னு சொல்லிட்டு. வாடிக்கை ஆயிடுச்சுல இந்த White Phosphorus சார்ந்த செய்திகளை தொடர்ந்து பார்க்கறது. ஓகே, இந்த White Phosphorus சார்ந்து உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. அதை நீங்க கேட்குறப்ப இமேஜின் பண்ணி பாருங்க, உங்களுக்கே அந்த கோரை என்னன்றது தெளிவாக புரியும். இந்த White Phosphorus பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்குல்ல, பூண்டு அதோட வாசனையை கொண்டது. ஆக்சிஜனோடு இது சேரும்போது எரிய ஆரம்பிக்கும். அதாவது அந்த ஒயிட் பாஸ்பரஸை அவங்க வெப்பனாக ரிலீஸ் பண்ணி விடும்போது அது சாதாரண தூறல்கள் மாதிரி தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஆக்சிஜனோட அது கலந்ததுமே தக தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஆசிட் ஒரு மனுஷன் மேலே பட்டா இந்த தோல் எப்படி உருக ஆரம்பிக்கும், இதுதான் நடக்கும். இந்த White Phosphorus அங்கே இருக்க மனுஷ உடம்புல பட்டுருச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அவன் கண்ணு முன்னாடியே அவன் தோல் உருகிறத அவன் பார்ப்பான். புகையால கூட மூச்சு திணறி இறந்தவங்க பல பேர். இந்த ஒரு கெமிக்கல் வெப்பன்ல இருக்க பெரிய கொடுமை அதுதாங்க. இந்த ஒரு இடத்துல இந்த வெப்பனை பயன்படுத்திடுவாங்க. அந்த இடத்துல மட்டும் அதை சார்ந்தவங்க மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க. சில கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கிறவங்க வரைக்கும் பாதிக்கப்படுவாங்க. காரணம், அங்கிருந்து அவ்வளோ புகை ஏற்படும். அது ஒரு இடத்துல இந்த வெப்பன் விழுந்துட்டாலே சுற்றி அவ்வளோ புகை ஏற்படும். இந்த குழந்தைங்க இதை சுவாசிச்சு இப்போ வரைக்கும் வாழ்க்கையை நரகமாக கடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது போதாதுன்னு இந்த israel ராணுவம் இதை பயன்படுத்துறதா சொல்றாங்களா, எத்தனை குழந்தைங்க மூச்சு திணறிச்சுன்னு தெரிலங்க. எதுக்காக இவ்வளோ நம்ம கவனிச்சு பார்க்கணும்னா, ரத்த புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இதை ஏற்படுத்தும். இந்த புகை அவ்வளோ நச்சுத்தன்மை வாய்ந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெப்பன் மேலே விழுந்து தோல் உருகிறது. இன்னொரு பக்கம் it means இந்த வெப்பன் மேலே படாமல் தப்பிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த புகை இருக்குல்ல, அந்த நச்சு வாயு, அதை சுவாசிக்கிறப்ப அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு செகண்டே நரகமாக கடக்கிற மாதிரி அவங்க உடம்புல அவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படும். லிட்ரலாக அணுக்கதிர்வீச்சு அபாயம் இருக்குல்ல, அதோட சிமிலர் வெர்ஷன் தான். பட் அதோட ப்ரிலிமினரி வெர்ஷனாக தான் இந்த ஒயிட் பாஸ்பரஸோட தாக்கம் இருக்குல்ல, இதை பார்க்க முடியுது. இப்போ நீங்க சொல்லுங்க மக்களே, ஒயிட் பாஸ்பரஸை எந்த ஒரு சண்டையிலையாவது ஒரு நாடு பயன்படுத்துதுன்னா அந்த நாட்டுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது? ஏன்னா அதுல எதிரிகள் மட்டும் சாக போறது இல்லைங்க, அப்பாவி பொதுமக்கள் நிறைய பேர் சாவாங்க. இது போல கொத்து கொத்தா வெப்பன்ஸ் அவங்க களமிறக்கிறப்ப. இதனாலதான் இது போல வெப்பன்ஸை பயன்படுத்துறத போர்க்குற்றமா ஐநா சொல்லியும் நிறைய நாடுகள் இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கு. பாத்தீங்களா, ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல பார்த்தோமேங்க, இதே போல குற்றச்சாட்டு விழுந்துச்சு பாருங்க. ஆனா இப்ப வரைக்கும் ஐநா சொன்ன எந்த நாடுனா கேட்டுச்சா? இல்லையே. யுக்ரைன் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருக்கும், ரஷ்யா அதை மறுத்துக்கிட்டே இருக்கும். ரஷ்யா ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கும், யுக்ரைன் அதை மறுத்துக்கிட்டே இருக்கும். இப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த விவகாரமும் அப்படிதான் போகும். மார்க் my words, நல்லா நோட் பண்ணி பாருங்க. இதுவும் அப்படிதான் போய் நிற்கும். இதுல குற்றவாளின்னு யாரும் அடையாளம் காணப்படவே மாட்டாங்க. இது ஒரு சாபக்கேடுன்னே சொல்லலாம். ஐநான்னு ஒன்று இருந்தோம், சாபக்கேடுன்னு சொல்லலாம். என்னப்பா இது நம்ம ஊர் போட்டோ மாதிரி ஏதோ போட்டிருக்க, திண்டுக்கல்லாம் பேர் வருது, israel விவகாரத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய கனெக்ட் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல வட்டக்கானல் அப்படின்ற பகுதி பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த பெரிய பெரிய சுற்றுலா தலங்கள் இருக்குல்ல, அதுல ஒரு பட்டியல் போட்டோம்னாக்கா இதுவும் டாமினண்டா மேலே வந்து நிற்கும். நம்ம கொடைக்கானல்ல இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதா இந்த வட்டக்கானல். இங்க இப்ப இருபத்தி நான்கு மணி நேர போலீஸ் பாதுகாப்பு கண்காணிப்பு போடப்பட்டிருக்கு. இது எத்தனை பேர் கவனிச்சிங்க? ஷிஃப்ட் வைஸ் ஃபுல்லா மாத்தி மாத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்புல ஈடுபட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு வர வாகனங்கள் முத கொண்டு அப்படி சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யூதர்கள் இருக்காங்களே, அவங்க இந்த வட்டக்கானல் பகுதிக்கு நவம்பர் மாத இறுதியிலையும் டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலையும் வர்றதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. உலகவாழ் யூதர்கள் சில பேர் இந்த வட்டக்கானலுக்கு இந்த காலப்பகுதியில் வர்றது வழக்கம். இதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, இந்த வட்டக்கானல் இயற்கை கொஞ்சம் அழகு இருக்குல்ல, இதை பார்க்கணுன்றதுக்காக. ரெண்டாவது, யூதர்கள் இங்க வழிபாடு நடத்துவதற்காக பிரத்யேகமா வந்துட்டு போறாங்க. ஸோ யூதர்கள் இந்த இடத்துக்கு வர்றது லிட்டரலா கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இது நமக்கே தெரியுது அப்படின்னா, இந்த பயங்கரவாத அமைப்பினர்லாம் இருக்காங்களே, யூதர்களை பார்த்தாலே கொன்னு குவிக்கணும்னு சொல்லிட்டு சில அமைப்புகள், அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும். ஏற்கனவே ஒரு முறை என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டக்கனலுக்கு வர்ற யூதர்களை கொல்லணும் அப்படின்ட்டு I S பயங்கரவாத அமைப்பு சதி திட்டம் போட்டிருக்கு. அது ஒரு வழியா உளவுத்துறை மூலமா அந்த தகவல் வெளியே வந்து அந்த சதி முறியடிக்கப்படுச்சுங்க. ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம். அண்ட் மோரோவர் இன்னொரு பக்கம் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கு hamas கிடையாது இவ்வளவு பெரிய ரைட் ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல யூதர்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த இடத்துக்கு அவங்க வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சில அமைப்பினர் அவங்களை எதிர்த்து தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் அதிகம். இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் வட்டக்கனல பாதுகாப்பு அதிகரிச்சிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உலக தலைவர்களோட ஈகோ வார் இருக்குல்ல, அதுதான் ஒவ்வொரு நாட்டுக்குள்ள நடக்கிற சிவில் வாராவும் சில நாடுகளுக்கு இடையில நடக்கிற போராவும் மாறி நிக்குது. இது நீங்க உடன்படுறீங்களான்னு தெரியல, பட் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ண இந்த வார் சம்பந்தமான எல்லா ரிசர்ச் ஒர்க்கையும் பேஸ் பண்ணி சொல்றதா இருந்தா இந்த நிலைப்பாடு தான் வர முடியுதுங்க. உலகத் தலைவர்கள் மத்தியில ஈகோன்றது பெருசா மாறுச்சுன்னா அது எந்த அளவுக்கு பொதுமக்கள் உயிர்களை எடுக்குன்றதுக்கு ஒரு ஒரு வாருமே ஆகச்சிறந்த சான்று. அதான் இங்கேயும் எட்டி பார்க்குது. இந்த இஸ்ரேல் வர்சஸ் hamas போர்ல சிக்கி நிறைய மக்கள், அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்களே, அவங்க ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.